அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுபவர் திரு செந்தில் ஆடிட்டர் அவர்கள், அவருடைய மனைவி திருமதி சத்யஜோதி அவர்களும், அவருடைய பிள்ளைகள் விஸ்வநாத் ஹரி, கோவித் ஹரி ஆகியோர் வாழ்த்துகிறார்கள். நாம் அனைவருமாக சேர்ந்து திரு செந்தில் ஆடிட்டர் அவர்களை நாம் வாழ்த்துவோம். இந்த நேரத்தில் நமக்கு மதிய உணவு வழங்கியதற்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் குடும்பமாக சேர்ந்து நமக்கு இந்த உணவை வழங்கியிருக்கிறார்கள். நாம் அனைவருமாக சேர்ந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, ஜோதியும் நீயே, அந்தமும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். திரு செந்தில் ஆடிட்டர் அவர்கள் 16 செல்வங்களும் பெற்று 100 ஆண்டு காலம் வாழ்க என வாழ்த்துவோம். Happy birthday to Senthil sir சொல்லி நாம் பாடல்களை பாடி வாழ்த்துக்கள் சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Senthil. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Senthil. Happy birthday to you. Thiru Senthil அவர்கள் இறைவன் ஆசீர்வாதத்தாலும் பெரியோர்கள் ஆசீர்வாதத்தாலும் நலமுடனும் வளமுடனும் 100 ஆண்டுகளுக்கு மேல் சிறப்புடன் வாழ நாம் அனைவருமாக மறுபடியுமாக வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்தலாம். வாழ்க வளமுடன்.